நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நடப்பதெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது போலதாங்க நம்ம விஜயை காப்பாத்துறதுக்கு நம்ம மல்லி களத்துல ஆழமா இறங்கிட்டாங்க. இதுக்கு மேல நம்ம விஜய் ஜெயிலில் இருக்கிறதுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் தாங்க வாய்ப்பு. ஏன் எதனால அப்படி சொல்றேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த முடிவுக்கு மேல அவங்கள யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் திறமசாலியும் சரி, அவங்க புத்திசாலியும். அப்படிப்பட்ட நம்ம மல்லி என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அடி நம்ம ரஞ்சிதத்துக்கு அடிக்கணும். ஏன்னா ரஞ்சிதம் என்னென்ன தில்லாலங்கடி வேலை செய்யற, என்னென்ன பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் நம்ம மல்லிக்கு அத்துபடி. இப்போ மல்லி என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம ரஞ்சிதம் இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ஒரு ஆளை மீட் பண்ண போறாங்க. முக்கியமான ஆள் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு ஆதரவா வாதாட போற வக்கீல் தாங்க. அந்த வக்கீலை மீட் பண்ண போயிட்டு அந்த வக்கீலுக்கும் காசு கொடுக்கணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு சிறந்த வக்கீல்னு சொல்லிட்டு சொல்லலாம். யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்பட மாட்டாங்க. அவங்க ஒன்று நினைச்சிட்டாங்கன்னா அதை சாதிச்சு காட்டணும்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ள ஒரு தைரியம் வச்சிருக்காங்க நம்ம மல்லியை மாதிரி. அப்படிப்பட்ட அந்த வக்கீல், அந்த நபர் வந்து எப்படியாவது இந்த கேஸ்ல நம்ம போராடி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. ஆனா எடுத்துக்கிற ஐடியா இல்லை, அந்த ஐடியா இல்லாம தான் இருக்காங்க. ஆனா அந்த சமயத்துல தான் வீட்டுக்காரர், அதாவது அந்த அம்மாவோட வீட்டுக்காரரை ரெண்டு லேடியை அடிச்சிடுறாங்க. யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி தாங்க. ராஜேஸ்வரி எதுக்காக அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அங்கே கார் இருக்கு, இந்த காரை வந்து கொஞ்ச நேரம் இங்கே பார்க்கிங்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏமா நான் இப்போ வெளியே போகணுன்ற பார்க்கிங்ல இருக்க டூ மினிட்ஸ் யாரை கார் எடுக்க சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு தவட மேலே அடிச்சிடறாரு. உடனே அந்த லேடி வந்துடுறாங்க. வந்து திருப்பி ஒரே அடி சப்புன்னு விட்றாங்க. அவங்களுக்கு ஒரு பக்கம் பயமாயிருது. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னடா இது, நாம ஒன்று நடத்தா இது ஒன்று நடக்குது, இவங்க எப்படி இங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ஒரு பக்கம் அப்படியே பயத்துல கூனி குறுகி போய் நின்று இருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி. ஐயோ இவங்களா, இவங்க கிட்ட தான் இப்போ நம்ம பேசவே வந்தோம், இப்போ இவங்களே அடிச்சிட்டோமே, இப்போ என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே உனக்கு கருணையே இல்லையா, ஏன் என்ன இந்த மாதிரி சோதிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண இருக்காங்க. என்னங்க பண்றது, நீங்க தான் விளைச்சதை தான் தனக்கு வந்து அறுவடையா வரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது போலதான் நம்ம ராஜேஸ்வரி என்ன செஞ்சாங்களோ அது அவங்களுக்கு திருப்பி செம்மையா செய்ய போறாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் ராஜேஸ்வரி இந்த பிரச்சனையில தலையிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த அம்மா ஒரே வார்த்தை, நீ எதுக்காக வந்த எல்லாமே எனக்கு தெரியும், இதுக்கு மேல அந்த விஷயமா என்கிட்டக்கே வராத, இது வரைக்கும் நான் யோசிச்சுட்டு இருந்தேன் அந்த கேஸை எடுத்து நடத்தலாமா மானாவான்னு சொல்லிட்டு, நீ எப்ப என்னவே அசிங்கப்படுத்தினியோ என் வீட்டுக்காரரை அடிச்சோ அதுக்கப்புறம் அந்த கேஸை நான் எடுத்து நடத்த தான் போறேன், இந்த கேஸ்ல ஜெயிக்க தான் போறேன், உனக்கும் தண்டனை வாங்கி தரதான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம ராஜேஸ்வரி திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க ஒரு பக்கம். மேடம் அது வந்து இவ்வளோ பணம், பணத்துக்காக என்னை பார்த்தா நான் உன் காசுக்காக ஆள் செய்யற கூலி ஆளு மாதிரி தெரியுது, பொழந்து கட்டணும் ஜாக்கிரதை, இதுக்கு மேல என் வழியில் நீ வராத, என் வழியில் நீ குறுக்க வந்துட்ட, இதுக்கப்புறம் நான் உன் வழியில குறுக்க வராம இருப்பேன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காத, எல்லா விஷயத்திலும் உன்னை தாண்டி வருவேன், உன்னை தேடி தேடி அடிப்பேன், அந்த குடும்பத்துக்கு நான் இருப்பேன் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா மாசா ஒரு என்ட்ரி கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் சந்தோஷமான ஒரு நிகழ்வு இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். இல்லாம போறதுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் தான் வாய்ப்பு. ஆனா இருக்கிறதுக்கு நூறு பர்சன்டேஜ் வாய்ப்பாயிருச்சு. இப்ப அந்த இடத்துல நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ஃபீல் பண்ணிருக்காரு ஒரு பக்கம், என்னடா இது நமக்கு விடுதலையே இல்லையா, நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமான்னு சொல்லிட்டு. விஜய் நீங்க எதுக்கு கவலைப்படாதாங்க, நல்லவங்களுக்கு சோதனை வரும், சோதனையை ஒரே அடியா அவங்கள அழிச்சிடாது. அந்த சோதனை அவங்களுக்கு கொடுக்கறதே அவங்க எந்த அளவுக்கு நல்லவங்களா இருக்காங்கன்னு சொல்லிட்டு செக் பண்றதுக்கு தான். அதனால உங்க வாழ்க்கையில சோதனை மட்டும்தான் வரும், மற்றபடி உங்களுக்கு தான் வெற்றி அப்படின்ற ஒரு சந்தோஷமான விஷயத்த நம்ம விஜய்க்கு சொல்லிக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருந்தாலும் விஜய்க்கு ஒரு பக்கம் பதட்டமாவும் இருக்கு, என்னடா என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல, கடவுளே நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சோதனை இவ்வளோ வேதனைன்னு சொல்லிட்டு. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி நிறைய இன்னல்கள் எல்லாமே வரும், எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு நாம தான் முன்னேறி போய் ஆகணும். அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் தான் நம்ம மல்லி இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் காப்பாத்துறதுக்கு உறுதியாயிடுச்சு. ஆனா அதே சமயத்துல நம்ம வெண்பா குட்டியை எப்படி காப்பாற்ற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆனா வெண்பா குட்டியெல்லாம் சாதாரணமான பொண்ணே இல்லைங்க வெண்பா குட்டி. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெய்வ குழந்தைன்னு சொல்லிட்டு சொல்லலாம். தான் அப்பாவை காப்பாத்துறதுக்கு எந்தெந்த முறையில எப்படியெல்லாம் ஆக்டிங் பண்ணுமோ அந்த மாதிரியெல்லாம் ஆக்டிங் பண்ணி, அப்பா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நான் உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவேன், எல்லாமே மல்லியம்மா பார்த்துப்பாங்க, இவங்க வந்து அவங்களோட பக்கம் இருக்கிற மாதிரி என்ன இது பண்றாங்க, நான் அதுக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு கொடுக்குற மாதிரி வளைஞ்சு கொடுத்து ஒரே அடியா நீங்க வெளியே வந்ததும் அவங்கள பார்க்க வேண்டிய நேரத்துல பார்த்து செஞ்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்க இதை வெளியே போயிட்டுறாங்க நம்ம நித்யா. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நிஷாவை பொறுத்த வரைக்கும் வெளியே போயிட்டு அவங்க டாடா ஃபோன் பண்றான்னு சொல்லிட்டு அவங்களோட டாடா ஃபோன் பண்ணாங்க, போயிட்டு என்னவா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பேசுங்க நேரத்துல இவங்க பேசி முடிச்சிடுறாங்க. உடனே நிஷா உள்ள வந்ததும், இதை பாருங்கப்பா, இதுக்கு மேல நான்லாம் உங்க கூட இருக்க மாட்டேன், நான் எனக்கு இவங்க தான் வேணும், இதுக்கு மேல நீங்க வேணாம், இதை சொல்லிட்டு போலாம் தான் நான் வந்தேன், இதுக்கப்புறம் கேஸ் போடுறேன் அது போடுறேன்னு என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு கண்ணில் சிக்னல் அடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. விஜயும் சரி ஓகே, தான் பொண்ணு பத்திரமா தான் இருக்கா, எந்த பிரச்சனையும் இல்லை, வெண்பா ஆரோக்கியமா இருக்கா, இப்போதைக்கு நாம எப்படி இருக்கணும் நாம எப்படி கடந்து போகணுன்றதை தான் நம்ம யோசிச்சாகணும்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது, நல்லா ஸ்மூத்தா போகும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை ஒரு நட்பாசை எல்லாம் போயின்னு இருக்கு. அது நடக்குமா நடக்காதா அப்படின்றத கூடிய விரைவில் நீங்களும் பார்க்க போறீங்க, நானும் பார்க்க போறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் வெள்ள தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் ஒரு மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.